தேவன் நம்மை நடத்துகின்ற விதம் எப்படிப்பட்டது? நம்முடைய ஆண்டவர் நம்மை எப்படி நடத்துகிறாராம்? அவர் போதித்து நடத்துகிறார். எப்படி நடத்துகிறாருங்க? போதித்து அவர் நடத்துகிறார். அநேக வேளைகள்ல நம்முடைய வழிகள் தெரியாம விழிவிதுங்கி நிக்கிறப்ப, நான் எப்படி இந்த என்னுடைய வாழ்க்கையில ஒரு வழியை நான் கண்டுபிடிப்பது, எப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கான திருமண வாழ்க்கைய கண்டுபிடிப்பது, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்னுடைய வேலை எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி பல வேளைகள்ல எந்த காலேஜ்ல நான் படிக்கிறதுன்னு சொல்லி ஆலோசனை கேட்டு நம்ம தவிக்கிறோம். அந்த சமயத்துல நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? போதித்து நடத்துகிறாராம். சொல்லுங்க, எப்படி போதித்து நம்மை நடத்துகிறார்? சங்கீதம் 32:8 சொல்லி இருக்கிறாரு, நான் உனக்கு போதித்து.
உனக்கு போதித்து
ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் உனக்கு போதித்து. நிறைய வேளைகள்ல எங்க போய் நான் ஆலோசனை கேட்பது அப்படின்னு சொல்லி நீங்க அங்கலாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனுஷருடைய ஆலோசனை எல்லாம் வாய்க்காது. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனையும் அவருடைய யோசனையும் மட்டும்தான் நமக்கு நிலைக்கும், அதுதான் நிலை நிற்கும். அதனால ஆண்டவர் எனக்கு யார்கிட்ட போய் நான் ஆலோசனை கேட்பேன், யார் எனக்கு வழியை காமிச்சு கொடுக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சு திகைச்சு தெரிய வேண்டிய அவசியம் அல்ல. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், நான் உன் மேல என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், இப்படி இப்படி நட, இப்படி இப்படி வாழு, இப்படி இப்படி பேசு, இந்த இடத்துக்கு போன்னு சொல்லி நான் உனக்கு வழிகாட்டுவேன்னு சொல்லி நம்முடைய ஆண்டவர் சொல்றாருங்க. நம்ம ஏன் தகச்சு நிக்கணும் சொல்லுங்க? போதிச்சு நடத்துவார், அழகா போதிச்சு வழி நடத்துவார்.